பிரச்சேதசாஹ ஊச்சுஹு, அந்த பிரச்சேதசுகள் சொன்னா, ஏன தாத பிரஜா விருத்தௌ சமர்த்தாः கர்மணா வயம் பவேம தத் சமஸ்தம் ந கர்ம வியாக்யாதுமர்ஹசி. எந்த மாதிரியான முறையினாலே நாங்கள் இந்த பிரஜாவிருத்தியை பண்ணணுங்கிறதாக நீங்க சொல்லணும்னார். ஏன கர்மணா, எந்த மாதிரியான தபஸுனாலயா, யாகாதி கர்ம கர்மாக்களாலையா, இல்லையானா நாம எப்பொழுதுமே மற்றவர்களோட கூட சேர்ந்து பண்ணக்கூடியதான கலத்திர கமனம் அப்படிங்கிறதின் மூலமா எந்த மாதிரியான செயலினாலே நாங்கள் பிரஜாவிருத்தியிலே சக்தர்களாக இருக்க வேண்டும்ங்கிறத தேவரீரே சொல்ல வேணும்னு அப்பா பார்த்து பிள்ளைகள் கேட்டார்கள். உடனே பிதா பர்ஹி பிராச்சீன பர்ஹி சொன்னா, ஆராத்திய வரதம் விஷ்ணும் இஷ்ட பிராப்திம சம்சயம் சமேதி நான்யதா மர்த்யா கிமன்யத் கதயாமி வஹ. உங்களுக்கு நான் வேற என்ன சொல்லணும்? இஷ்ட பிராப்தி வரணுமான வரதனை போய் கொண்டாட வேண்டாமான்னார். இந்த பதங்கள்லாம் அழகா இருக்கு பாருங்க. இஷ்ட பிராப்தி வேணும், நம்மளுக்கு வேண்டியதான விருப்பம் நிறைவேறணும்னா வர தனதான போய் கேட்கணும். அதனால ஆராத்திய வரதம் விஷ்ணும் இஷ்ட பிராப்திம சம்சயம் சமேதி. மனுஷன் இஷ்ட பிராப்திய விரும்பினதை பெறுகிறான். எப்போன்னார், ஆராத்திய வரதம், வரதனான விஷ்ணுவை, வரதனான பெருமாளை. பெருமாளுக்கு நான்கு திருக்கைகள் இருக்கு. நான்கு திருக்கைகளால அவன் எல்லா பலங்களையும் கொடுப்பான். வெறும் மோட்சம் மாத்திரம்தான் நம்ம பெருமாள் கொடுப்பான்னு சொன்னா லௌகிகத்துல இருக்கிற வரைக்கும் யாரும் அவனை சேவிக்க மாட்டாள். அதனால நம்ம பெருமாள் மோட்சத்தை கொடுப்பான்னு சொன்னா மோட்சம் மாத்திரம் கொடுப்பான்ங்கிறது இல்ல, மோட்சமே கொடுக்கிறவன் மற்றவரெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டான்? அதனாலதான் அவனுக்கு முகுந்தன்னு பெயர். மும் கும் ததாதி இதி முகுந்தஹா. மும் மோட்சத்தையும், கும் கு ந பூமி, பூமிகதமான விஷயங்களையும், அதாவது மற்ற பலன்களையும், ததாதி இதி முகுந்தஹா மறுபடியும் அதாவது ஆஹ் பூமிகதமானதையும் ஆஹ் மோட்சமாகிறதையும் கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு. வெறும் மோட்சமா கொடுக்குறான் பின்னையே அவனை வந்து நாம மோட்சம் கொடுக்குறான், மோட்சமிக்கே ஜனார்தனா அப்படின்னாக்க மோட்சம் மாத்திரம் கொடுப்பான்னு சொல்லல, மற்றவா யாரும் கொடுக்க முடியாததை கொடுக்கக்கூடியது மோட்சம், அதை கொடுக்குறான் பெருமாள். அது விசேஷமா சொல்லப்பட்டது. பின்ன அவன் மோட்சதாத்தான்னு சொன்னதுனால இதர ஐகிகமானதான பலன்களை எல்லாம் அவன் கொடுக்க மாட்டான்ங்கிறது இல்லையா. ஏன்னார் அவன் நாலு கை வச்சுட்டு இருக்கிறதே எதுக்கு தெரியுமோ? ஒரே நேரத்துல யார் என்ன பலனை கேட்டாலும் கொடுக்குறாளாம். அதுவும் நம்ம பெருமாளுக்கு நாம நாலு கைகள், காண்டகு தோள் அண்ணல் அப்படின்னு நம்ம பெருமாளை சொல்லலாம். அழகானதான தோளை கண்டார் தோளை கண்டார்ன்றாளே, நாலு திருத்தோள்கள் பெருமாளுக்கு இருக்கே, சுந்தர பாபுவா இருக்கானே, எதுக்குடான்னார். அத்தனை கைகளையும் ஒரே நேரத்துல ஒவ்வொருத்தர் வந்து தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம்ன்ற நாளுல யார் வேணா எதை வேணாலும் வந்து கேட்பாள் அப்படிங்கிறவாளை போய் கேட்கிறவாளை நிக்க வைக்க கூடாது, உடனே கொடுக்கணுங்கிறதுனால அவன் உடனே என்ன பண்றானா, நாலு கைகளை கொண்டு ஒவ்வொரு கை, ஒரு கை தர்மம், ஒரு கை அர்த்தம், ஒரு கை காமம், ஒரு கை மோட்சத்தை கொடுக்குவான்.
அதனாலதான் சதுர்ணாம் புருஷார்த்தானாம் தாத்தா தேவச்சதுர்புஜாஹ அப்படின்னு வந்து இது நம்ம பெருமாளுக்கு பதினாறு கைகள் இருக்கு, எட்டு கைகள் இருக்கு, பதினாறு கைகள் இருக்கு, இன்னும் எத்தனையோ கைகள்லாம் இருக்கு. சகசர பாகுஹு அப்படின்னு நமோஸ்வனந்தாய சஹசிரமூர்த்தையே சஹசிர பாதாட்சி சிரோரு பாகவே. அப்ப சிரோரு பாகவே, பாகுவும் ஆயிரம் இருக்கே அப்படின்னா ஆயிரம் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு திருக்கைகளால எதை வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது. அப்படி லௌகிகமானதான பலன்களையும் கூட பெருமாள் தான் கொடுக்கணும். அவன் விசேஷமா மற்றவா யாரும் கொடுக்க மாட்டாததான மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன். அந்த காரணத்தினால அவன் வரதன், அவன் விஷ்ணு, அவன் இஷ்டப்பிரதன்.